குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையிலேயே ராசி நட்சத்திர பலன்லாம் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி என்னன்னா, நமக்கு மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி என்று என்னைக்குங்கிறது நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மருத்துவ குறிப்புகள் ரெண்டு பார்க்கலாமா? சாணக்கீரை காயங்களை ஆற்றும், பருப்புக்கீரை பித்தத்தை குறைக்கும், உடற்சூட்டை தணிக்கும். கருவுற்ற பெண்களுக்கு பிரசவத்திற்கு முன் ஏற்படும் உதிரப்போக்கு பிரச்சனைகளுக்கு அதிமதுரம் ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. எதிரிகள் இல்லை என்றால் நீ இன்னும் இலக்கை நோக்கி பயணிக்கவில்லை என்று அர்த்தம். எதிரிகள் இருக்கணும், நம்மளை திட்டினாதான் நமக்கு ஒரு இது இருக்கணும். பெருமையும் சிறுமையும் வாயால் வரும். ஆழம் இது நம்ம சொல்லிட்டோம். பேனாமுனை வாள்முனையை விட வலியது. நமது நாக்கு கத்தியை விட கூர்மையானது. அதை மிக கவனமாக கையாள வேண்டும். யாரோட மனசு புண்படாமல் ஈடுபடணும். அன்பான நண்பனை ஆபத்தில் சபதங்களும் சவால்களும் காற்றில் பறக்கும் வார்த்தைகளாக இருக்கக்கூடாது. ஒற்றை தலைவலி குணமாக ஒரு சிறந்த வைத்தியம் உச்சந்தலையில் மசாஜ் செய்ய வேண்டும். உச்சந்தலையில் மசாஜ் செய்ய வேண்டும். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. அதாவது தை அன்பஷ்டகா ராமதசா நவமி நாளை புதானுராதா கும்பரவி. அதே மாதிரி நமக்கு மாசி 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை விஷ்ணுபதி புண்ணிய காலம் சட்சீதி ஏகாதசி. அந்த ஏகாதசி அன்னைக்கே வர்றது மிக மிக சிறப்பான ஒன்று. சனி பிரதோஷம் வராத நாள். அதற்கு பிறகு விவாக மகா சிவராத்திரி, வியாதிபாத சிரார்த்தம், அதற்கு மறுநாள் ஒன்றும் இல்லை, அதற்கு பிறகு அமாவாசை மயான கொள்ளை. சிவன் ராத்திரிங்கிறது சாயங்காலத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை வருது. 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு, அதாவது பிப்ரவரி 15 மாசி 3ஆம் தேதி மகா சிவன் ராத்திரி. சாயங்காலம் எல்லா சிவன் கோயில்லையுமே சாயங்காலம் 6 மணிக்கு மேலே 4 கால பூஜை நடக்கும். 6 மணி, 9 மணி, 12 மணி, அப்புறம் விடியற் காலையில் 4 6 மணிக்கு ஒன்று 4 கால பூஜை நடக்கும். அதில் வந்து நம்ம கோயிலை சுற்றி ஓம் நம சிவாயன்னு இது பண்ணி அவருக்கு அந்த பூஜை வந்து ரொம்ப அருமையாக நடக்கும் மகா சிவன் ராத்திரி. நாம் அடுத்து இது பண்ணுறது இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்குரிய அந்த ஒரு இது. ஒவ்வொரு நாளும் அற்புதம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று வந்து வானியலும் ஜோதிடமும் இருக்குதா? பிரபஞ்சம். தமிழ் வருடப் பிறப்பு என்பது ஆங்கில முறை போல் மதத்துடன் சம்பந்தப்பட்டது அல்ல. தமிழ் வருடப் பிறப்பு என்பது வானியலுடன் தொடர்புடையது. தமிழ் முறைப்படி 60 வருடங்கள் என்பது சூரிய மண்டல சுழற்சியில் ஒரு நிலை மாறுபாடாக கொண்டுள்ளார்கள். 60 வருடங்கள் முடிந்ததும் மீண்டும் முதல் வருடத்திலிருந்து தொடங்கும். ஒவ்வொரு வருடத்தின் பெயரும் ஒரு காரணமாகவே அமையும். மேஷ ராசியில் சூரியன் நுழைகின்ற நாள் வருடப்பிறப்பு. அதாவது பூமியிலிருந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் கூட பார்வை கோட்டில் சூரியன் தெரிகின்ற அன்று வருடப்பிறப்பு. சூரியன் பாதையில் பூமியின் இயக்கத்தை வைத்து வருடத்தை இரு அயனங்களாக மட்டும் பிரித்துள்ளார்கள். சூரியன் மகர ராசிக்குள் நுழையும் காலம் உத்தராயணம் என்றும் பூமி வடக்கு நோக்கி நகருதல். சூரியன் கடகத்தில் நுழையும் காலம் தட்சிணாயனம் என்றும் பூமி தெற்கு நோக்கி நகரும் காலம். இவ்வாறு சூரியன், பூமி, சந்திரன் இவற்றின் நிலைகளை குறிப்பதே வருட மாத திதிகள், நட்சத்திரங்கள், ராசி, ராசிகளின் உச்சம் நீசம்.
லக்னம், தசை, புத்தி, அந்தரம், பார்வை, செவ்வாய் தோஷம். லக்னம் சந்திரன் சுக்கிரன் ஆகிய ராசிகளுக்கு 2, 4, 7, 8, 12 ஆகிய இடங்களில் செவ்வாய் இருந்தால் பொதுவாகவே செவ்வாய் தோஷம் என்கிறார்கள். செவ்வாய் மேசம், விருச்சிகம், மகரத்தில், அதாவது அது தன் சொந்த வீட்டில் அல்லது உச்ச ராசிக்குள் தோஷமில்லை. அதே போன்று சூரியன், குரு, சனி ஆகியோருடன் சேர்ந்தோ அல்லது பார்க்கப்பட்டோ இருந்தால் தோஷமில்லை என்கிறார்கள். இந்த செவ்வாய் தோஷம் தம்பதிகளில் ஒருவருக்கு இருந்து மற்றவருக்கு இல்லாதிருந்தால் தோஷமாகும். இதற்கு மேலும் பல விதிகளை வைத்துள்ளார்கள். விதியும் மதியும். மனிதனுடைய கருவமைப்பு ஒட்டித்தான் அவன் பிறக்கும் நேரம் அமைகிறது. கருவமைப்பு என்பது வித்தில் மரம் போல் மனிதனின் முன்ஜென்ம வினைகளில் காலப்பெட்டகமாகும். இறைநிலையானது மனிதர்கள் செயல்கள் அனைத்தையும் சுருக்கி இருப்பாக்கி அவரவரின் கருமையத்தில் வைத்து விடுகிறது. அந்த நுண் அசைவு பதிவுகளே துல்லியமாக ஒழுங்கு மாறாமல் வழிகாட்டுதல் அமைதியங்கி தன் வினையை அனுபவித்து தீர்க்க தன் உடலுக்குள்ளேயே கட்டிக்கொள்கிறது. இன்னும் தூக்கம் வருது. தேவகமும் வேகமும் இயற்கையின் வலிமை இறைநிலை பேரறிவானது. ஒவ்வொரு நாளும் அற்புதம். உங்கள் வீட்டிலலாம் என்ன குழம்பு? எங்கள் வீட்டில் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அவரைக்கொட்டையும் கத்திரிக்காயும் குழம்பு வச்சேன், ரசம், அவ்வளோதான். காலையில் கொஞ்சம் வெண்பொங்கல் சாப்பிட்ணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது, அதை சாப்பிட்டுட்டு அப்புறம் இருக்குது. உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுன்னு ஒரு இது பண்ணுங்கள். சிவன் ராத்திரி அந்த ஒரு ராத்திரி நினைத்தாலே நாம் சிவபெருமானை நினைத்து அந்த நினைத்து விரதம் இருக்கும். சிவன் ராத்திரி வந்துவிட்டது. சிவன் ராத்திரி. திருமண மலர்கள் தருவாய் தோட்டத்தில்.
அந்த திருமண மலரில் அவ்வளோ இருக்கு. உலகத்திற்கு முதலாக இருப்பவர் யார்? சிவபெருமான். சிவபெருமான் ஆன்மாக்களுக்குள் செய்யும் தொழில்கள் யாவை? படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்னும் ஐந்தும். சிவபெருமான் உயிர்களுக்காக அருளிச் செய்த நூல்கள் யாவை? 12 திருமுறைகள், 14 சாஸ்திரங்கள், தமிழ் மொழி புராணங்களும் என மூன்றுமாம். இவைகளில் விதிக்கப்பட்டன யாவை? சிவபுண்ணியமும் சீவ புண்ணியமும். சிவமே முதல் எனச் செய்வது சிவபுண்ணியம். உயிர் புண்ணியம் சீவ நன்மை எதுன்னா கடவுளை வழிபடல், தாய் தந்தை ஆசான் இவர்களை பேணுதல், உயிர்க்கு இரங்குதல், உண்மை பேசுதல், செய்நன்றி அறிதல் என்பன. புண்ணியங்களை செய்தவர் எதனை அனுபவி? சிவ புண்ணியங்களை செய்தவர் சிவ இன்பத்தையும் சீவ புண்ணியங்களை செய்தவர் சொர்க்க இன்பத்தையும் அனுபவிப்பர். பாவங்கள் கொலை, களவு, கள்ளு குடித்தல், ஊன் உண்ணல், பொய் பேசுதல், சூதாடுதல். பாவம் செய்தவர் நரகத்தில் விழுந்து துன்பத்தை இது பண்ணுவார். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தர, நல்ல தகவல் தர என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி. வந்துவிட்டது சிவன் ராத்திரி, ஞாயிற்றுக்கிழமை 4 கால பூஜை நடக்கும். நம்ம விடிய விடிய இது முடிச்சுட்டு ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாய. ஓம்.